உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இதை செய்யாதீங்க. முதல்ல மகர ராசி நேயர்களே, இதை செய்யாதீங்க. கடந்த 5 ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டே வர்றீங்க. ஆணோ பெண்ணோ உங்கள் அனைவருக்கும் பொருந்தும். கடந்த 5 ஆண்டுகளில் கிடைத்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு மிகச்சிறந்த பாடம். மிகச்சிறந்த சனீஸ்வரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி நல்வழியை போதிச்சிருப்பார். எது தீயது எது நல்லது என்று அறிய வைத்திருப்பார். மகர ராசி நேயர்களே, நீங்கள் எதை செய்யக்கூடாது, ரொம்ப சீக்கிரட்டா இருக்கிறீங்க இல்லையா, அதுல இருந்து வெளியில வாங்க. நான் நிறைய மகர ராசிக்காரருடைய வெற்றிகளை எல்லாம் பார்த்துருக்கேன். அவங்களாம் எப்படி பட்டவங்களா இருந்திருக்காங்கன்னா, ஓப்பன் ஹார்ட், வெளிப்படையான பேச்சு, எதுவாக இருந்தாலும் திட்டமிடுதல், உடனடியாக செய்து முடித்தல், ஒரு வேலையை எடுத்தால் அதை முடிக்காமல் வேறு வேலை தொடாமல் இருப்பது, எதை நாம் வந்துட்டு எடுக்கிறோமோ அந்த வேலையிலேயே முழு கான்சன்ட்ரேஷன் செய்வது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். எதை செய்யக்கூடாது? முதல்ல பல தொழில் செய்யக்கூடாது சார். பல தொழில் பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் பண்றாங்க. ஜாதகத்தை பாருங்க, நான் ஜென்ரலா சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்குள்ளார ஓடுறது வந்து மிகப்பெரிய ஓஷன் magaram. மேச லக்கணத்திலிருந்து காரியம் மாற்றக்கூடிய 10ஆம் பாவகம் எதை குறிக்கிறது என்றால் அது magaram. அங்கிருந்து கொண்டு இந்த உலகத்துல எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் மகர ராசி. அப்ப எல்லாத்துலயும் ஈர்ப்பு விதி உங்களை இழுக்குதா? எல்லாத்துக்குமே ஈர்ப்பு விதி தானே சார். இந்த சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தை பாருங்க. இந்த உலகில் நாம் ஈர்ப்பு விதி ஏதாவது ஒன்றால் ஈர்க்கப்படுகிறோம். நான் சோதிடத்துறையில் ஈர்க்கப்பட்டேன். அது 18-19 வயதிலிருந்து ஒவ்வொரு நூல்களாக படித்து மக்களுக்கு வழிகாட்டியா. வேற எத்தனை பேர் பிஸ்னஸ்க்கு பார்ட்னராக கூட்டுறாங்க, போயிட்டே இருந்தா என்ன ஆகும்? நம்முடைய ஏதாவது ஒன்றை செய்யுங்க, நன்றாக செய்யுங்க, அதை இன்றே செய்யுங்க, சரிங்களா? ஆக எதை நீங்க முதல்ல செய்யக்கூடாது? முதல்ல ரகசியமாக இருப்பதை உடைங்க, உங்களுக்குள் இருக்கக்கூடிய ரகசியங்கள். அடுத்தது புறக்கண், எல்லா இடத்துலையும் என்ன நடந்துகிட்டு இருக்கு. ஒரு இடத்துல ஒர்க் பண்றீங்கன்னா அந்த ஒர்க் பண்றதுல செக்யூரிட்டில இருந்து செயலாளர் CEO வரைக்கும் அவங்க எல்லாரையும் நீங்க நோட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதெல்லாம் நம்ம வேலையே இல்லையே சார். வந்தவன் 5 வருஷம் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது? வேலை பார்த்தீங்க, பார்க்குற இடத்துல பிரச்சனை, வேலையை விட்டுட்டு வேற பக்கம் போறீங்க, வேற பக்கம் போறீங்க, வேற பக்கம் போறீங்க, இப்படி மாறிட்டே இருந்தீங்கன்னா நிலைத்தன்மை வேண்டும், நிலையாய் உழைத்திட வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட பல சிந்தனைகள், பல தொழிலில் ஈடுபாடு, இவையெல்லாம் உங்களை அலைக்கழித்து கொண்டு ஒரு தொழிலிலும் ஒரு வேலையிலும் நிலையாக இருக்க செய்ய முடியாமல் அதனால் நீங்கள் பதட்டமாகிக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதானே? ஒன்றை நன்றாக சிந்தித்தவரும் வெளிப்படையான பேச்சுக்காரரும் பிளானிங் திட்டமிட்டு செயல்படக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன். அவங்கள்ட்ட இருந்து நம்ம விஷயத்தை கற்றுக்கணும். ஏன்னா ஒரு கிங் மேக்கர், மிகச்சிறந்த ஆலோசகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, எதுல நல்லது எதுல கெட்டது எல்லாம் மகரத்துக்கு தெரியும். ஒரு சிலர் அதை அடுத்தவங்களுக்காகவே செஞ்சு கொடுத்துக்கிட்டே தன்னுடைய இயல்பை மீறுகிறார்கள், தன்னுடைய இயல்பு வாழ்க்கையில் சிரமப்படுகிறார்கள். அதெல்லாம் இதை செய்யாதீங்க. முதல்ல தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம். ஏதாவது ஒன்றை நன்றாக எடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லா வெற்றிகரமாக, இப்ப ஆத்துல ஒண்ணு சேத்துல ஒண்ணு, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு ஒரு பழமொழி. இன்னும் ஒண்ணு ஆத்துக்குள்ளார வைக்கணும்ல சேத்துக்குள்ளார வைக்கணும். மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.